டுடே ரெசிபி தக்காளி சாதம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Hotel style இல் தக்காளி சாதம் எப்படி வீட்டிலே செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டு இது தேவையான பொருட்கள்லாம் காட்டுறேன். ரம்பையில் மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியையும் நான் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ரம்பையிலையை ஃபஸ்ட்டு போடணும். அதுதான் வாசனை நல்லா வரும். அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் சேர்த்துக்குவோம். ரம்பலையை சேர்த்ததும் இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் பிரியாணி இலை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்ல எண்ணெயில் குக் ஆனதும் நம்ம வெட்டி வச்சிருக்க பல்லாரியை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா வீடியோவுமே சொல்கிறது தான், வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும்னா உங்களுக்கு நீங்கள் உப்பு இது கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா டக்குன்னு வதங்கிடும். வெங்காயம் நல்லா முக்கால்வாசிக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இது கூட சேர்த்து தக்காளி சாறு நல்லா சுண்ட எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாமா? 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள், இந்த மாதிரி எல்லா தூளையுமே சேர்த்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மசாலா எல்லாம் நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட சுருள சுருள நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கப்புறம் தயிரும் சேர்க்கணும். அதனால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வதக்கிட்டு இது கூட நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கொஞ்ச நேரம் குக் பண்ணதுக்கப்புறம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லோரும் தண்ணி தான் சேர்ப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக வரணுங்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்குறோம். எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சுருக்க அரிசி இதை கூட சேர்த்து தம் போட்டு இறக்குனா Hotel style தக்காளி சாதம் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.